பெண்குலத்துக்கு இடம் விட்டு வானே.
ஒரே ஒரு விஷயம் தெரியும். சார் சொன்ன மாதிரி இது நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். சில விஷயங்கள் என்ன இருக்கும், சில அம்மா அப்பா அந்த வீட்டில் இருப்பாங்க, நம்ம தனியாக இருக்கோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி இருக்கும்.
இன்றைய தினம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமுதாய வளைகாப்பில் ஆசீர்வதிப்பதற்காக
பாதிப்பு ஏற்படுகிறது. நகத்தை ஒழுங்காக வெட்டாமல் நகத்தை நடந்து சேர்ந்த அந்த கைகளை சாப்பிடுகின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கின்ற சிறு சிறு கிருமிகள் வயிற்றுக்குள் போய் அது குடலில் வளர்ந்து வருகிறது.
இதனை மனதில் கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நடத்தப்படும் நிகழ்ச்சியே சமுதாய வளைகாப்பு ஆகும். கொள்ள வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துதல், முழு கர்ப்ப காலத்தில் ஐந்து முறை மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதை.
பார்த்தால் நல்ல மனித வளம், நல்ல மனித வளம் நோய்களாகும். மூன்றாவது ஒரு விஷயம், ஊட்டச்சத்தின் மூலமாக சுகாதாரமற்ற தண்ணீர் குடிப்பதையும் குடிநீர் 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 குடிக்காமல் சுகாதாரமற்ற தண்ணீர் குடிப்பதையும் கூட நாற்பத்தி மூன்று பர்சன்ட் விழுக்காடு இந்த சீமான் வந்து கொஞ்சம் குறைவாக ஸ்டண்டட் இருப்பது, அது உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாமல் இருப்பது.
அந்த சமயத்துல கோவிட், அது பயங்கரமான அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி தான் சொல்றேன், நவம்பர் சமயத்துல ஒரு அந்த மாதிரி இருக்குது. அப்ப என்னோட ஸ்டாஃப் பூராவே அவங்கள முன்னாடி வந்துட்டு, சார் இது கண்டிப்பா பண்ணலாம் சார், ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி இருக்கு. அந்த சமயத்துல நம்ம ஃபீல் பண்ண இந்த மாதிரி வளைகாப்பெல்லாம் நம்ம கண்டிப்பா பண்ணணும், பண்ண முடியாது, யார் வச்சுட்டு பண்ணிக்கலாம், யாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை, இதுதான் ஃபேமிலி ஸ்டாஃப். அவங்க எல்லாமே இதை அரேஞ்ச் பண்ணிட்டு நமக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வளைகாப்பு ஃபங்க்ஷன் வச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே அப்போ எனக்கு தெரியுது அவ்வளோ தூரம் இந்த ஃபேமிலி ஃபர்ஸ்ட் டைம்ல இந்த மாதிரி அட்டென்ட் பண்ணியிருக்கேன் கவர்மெண்ட் சார்பாக. பட் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியும், சார் சொன்ன மாதிரி இது நல்லதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். சில விஷயங்கள் என்ன இருக்கும், சில டைம் நம்ம வெளியே இருந்தவங்க தனியா இருக்கும், வீட்டில் இருக்க மாட்டோம், வீடு.
சாப்பிடும் முன்பு கை கழுவி தான் சாப்பிடணும், நகத்தை ஒழுங்கா வெட்டணும். அதுபோல மலம் கழித்த பிறகு கையை சுத்தமா கழுவிடணும். மற்றும் வாழைப்பழம், நெல்லிக்காய் எல்லாம் உங்களுக்கு தாது பொருட்கள், மினரல்ஸ் கிடைக்கிறது முக்கியம். அதுபோல கொழுப்பு சத்தும் மிக மிக முக்கியம். உணவினால் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க உணவினால் மட்டும் ஊட்டச்சத்து கிடைத்தாலும் கூட அந்த ஊட்டச்சத்து.
போடா, அவன் எங்கே போகிறாங்கன்னு பாருடா.